صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. توسلنا ببسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله بأهل بدر يا الله. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنك لعلى خلق عظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما بعثت لأتمم مكارم الأخلاق. رواه الترمذي. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் பேர் அருளாளன் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே கோடான கோடி புகழ் அனைத்தும். வையகம் வழி நடக்க வல்ல அல்லாஹுவின் பாதனை தன்னடையாக்கி சென்ற தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களின் சத்திய வழியை அயராது பின்பற்றிய அருமை சொஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சித்தீக்கீன்கள், ஷோஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கே குழுமிருக்கக்கூடிய நம்மவர்கள் அத்துணை பேர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் சலாத்தும் சலாமும் கருணையும் கரிசனமும் என்றென்றும் எப்பொழுதும் நிறைவாக பொங்கி பொழியட்டுமாகுக. இச்சிறப்பான மதுரை மாவட்டம் விராதனூர் கிராமத்திலே சீரும் சிறப்புமாக நடைபெறக்கூடிய மீலாது விழா மற்றும் கிராம கந்தூரி விழா சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் இந்த விழாவினை மென்மேலும் சிறப்பாக்கி வைப்பானாக. இந்த விழாவினை பங்கெடுத்து கொண்ட அத்துணை நல் உள்ளங்களுக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் இகபர நன்மைகளை அதிகம் அதிகம் வா வாரி வழங்குவானாக. இந்த மீலாது விழாவிற்கு தலைமையேற்று சீரும் சிறப்புமாக நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜமாத்தினுடைய தலைவர் கண்ணியத்திற்குரிய Haji K A Muhammad Ali S A அவர்களே, இந்த விழாவிற்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய திரு சி ராமச்சந்திரன் கிராம தலைவர் அவர்களே, ஆலி ஜனாப் ஜான் சபீக் கிராம தலைவர் அவர்களே, திரு பி ராஜா கிராம தலைவர் அவர்களே, திரு எம் முருகேசன் கிராம தலைவர் அவர்களே, இவ்விழாவின் துவக்கமாக திருமறை குர்ஆனிலிருந்து சில வசனங்களை கிராத்தாக ஓதிய இந்த பள்ளிவாசலுடைய பேஷிமாம் அபுபக்கர் சித்திக் ஹஜரத் அவர்களே, மிக சிறப்பான முறையிலே வரவேற்புரை நிகழ்த்திய இந்த பள்ளிவாசலுடைய பொதுச் செயலாளர் செயல்மிக்க வீரர் ஹாஜி காதர் மஸ்தான் என்ற ஜமீல் சாஹிப் அவர்களே, மற்றும் இறுதியிலே நன்றி சொல்ல இருக்கின்ற பள்ளிவாசலுடைய பொருளாளர் மௌலானா மௌலவி ஹாஃபில் ஹசன் பாட்சா மிஸ்பாஹி அவர்களே, விழாவிலே பங்கெடுத்து கொண்ட ஜமாத்தினர்களே, நிர்வாக குழுவினர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய பெருமக்களே, இந்த உலகத்தில் கோடான கோடி படைப்புகளை எல்லாம் வல்ல இறைவன் படைத்துக் கொண்டே இருக்கிறான்.
அதிலே மிக சிறந்த படைப்பாக, மிக உயர்ந்த படைப்பாக, அஷரஃபுல் மஹ்லூகாத், படைப்புகளிலேயே மிக மகோன்னதமான படைப்பாக மனித சமுதாயத்தை படைத்திருக்கிறான். இந்த உலகத்திலே எண்ணற்ற படைப்புகள் இருந்தாலும், யானை முதல் எறும்பு வரை படைப்புகள் இருந்தாலும், அதிலே மணிமகுடமாக அவைகளையெல்லாம் ஆட்சி அதிகாரம் செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஒரு சமுதாயமாக மனித சமுதாயத்தை அல்லாஹ் இந்த உலகத்திலே படைத்திருக்கிறான். அந்த மனித சமுதாயத்திற்கு திருவழிகாட்டியாக உலகத்தின் ஆரம்பம் முதல் இதுகாரும் இறை தூதர்களை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அனுப்பி கொண்டே இருக்கிறான். இறை தூதரிலே இறுதியாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திலே வந்தார்கள். அவர்கள் இந்த உலகத்திலே வந்து நல்ல வழி எது, கெட்ட வழி எது என்று உலக மக்கள் அனைவர்களுக்குமே எடுத்து காட்டினார்கள். அவர்களுக்கு முன்னால் வந்த இறை தூதர்கள் குறிப்பிட்ட சமுதாயத்துக்காக வேண்டி வழிகாட்டினார்கள். ஆனால் இறுதியாக வந்த எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திற்கே நபியாக வந்தார்கள். முஸ்லிம்களுக்கும் அவர்கள்தான் நபி, முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் அவர்கள்தான் நபி, எல்லோருக்கும் நபியாக வந்தார்கள். அல்லாஹ் இதை பற்றி திருக்குர்ஆனிலே பேசுவான். வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாசி பஷீரா வ நதீரா வலாக்கின் அக்ஸரன் நாசி லா யஅலமூன். நபியே நாயகமே, உங்களை மனித சமுதாயம் முழுமைக்காக வேண்டி தூதராக அனுப்பி இருக்கிறோம். உங்களுடைய பணி என்னவென்று சொன்னால், நீங்கள் சுப செய்தி கூற வேண்டும், தீயவைகளை கண்டு எச்சரிக்கை செய்ய வேண்டும், இதுதான் உங்களுடைய பணி என்று அல்லாஹு தஆலா திருமறையிலே நபியை பற்றி சொல்லி காட்டியிருக்கிறான். ஆக உலகத்தில் வந்த எத்தனையோ நபிமார்கள், எத்தனையோ வழிகாட்டிகள் குறிப்பிட்ட சமூகத்திற்காக வேண்டி வந்தார்கள். ஆனால் நம் உயிரினு மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபியாக, இறுதி தூதராக மனித குல அனைத்திற்குமே வந்தார்கள். முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, மனித குல அனைத்திற்குமே வந்தார்கள். அந்த அடிப்படையில் தான் அனைவரும் சேர்ந்து அவர்களுடைய விழாவை எடுத்திருக்கின்றோம். மீலாது விழா என்று சொன்னால் நபியினுடைய பிறந்த நாள் விழா. நபியினுடைய பிறந்த நாள் விழா எல்லோருக்கும் உரிமையானது. இதை கொண்டாடுவதற்கு மதம் தேவையில்லை, இதை கொண்டாடுவதற்கு முஸ்லிம்கள் மட்டும் தேவையில்லை, எல்லோரும் கொண்டாட வேண்டும். காரணம் என்று சொன்னால் எல்லோருக்குமான நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
எல்லோருக்குமாக இந்த உலகத்திலே நபியாக வந்தார்கள். இதன் அடிப்படையில் தான் அமெரிக்காவை சேர்ந்த மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பேராசிரியர் மிகப்பெரிய பேராசிரியர் உலகத்தில் இருக்கக்கூடிய நூறு அறிஞர்களுடைய வரலாறுகளை ஆய்வு செய்கிறார். அந்த நூறு அறிஞர்களிலே மிக சிறந்த அறிஞர் யார் என்று அவருடைய வரலாறை ஆய்வு செய்கின்றார். அதிலே முதலிடத்தை பெற்றவர்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். நூறு அறிஞர்களிலே முதலிடத்தை பெறுகிறார். தி ஹண்டர் என்ற ஒரு நூலிலே அவர் வரிசைப்படுத்தி எழுதுகின்ற பொழுது முகமது நபிக்கு முதலிடம் கொடுக்கின்றார். ஆனால் அந்த ஆய்வு செய்த பேராசிரியர் அவர் ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர், அவர் இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர் அல்ல. முகமது நபிக்கு முதலிடம் கொடுக்கிறார் என்று சொன்னால் இந்த உலகத்திலே வந்த தூதர்களிலே, இந்த உலகத்திலே வந்த வழிகாட்டிலே வழிகாட்டிகளிலே எல்லோருக்குமாக சமமாக நடந்தவர்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான். இனி உலகம் அழியும் வரைக்கும் எல்லோருக்குமான வழிகளை காட்டி சென்றவர்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் நாம் தான் சுருக்கி கொண்டோம், முகமது நபி என்பவர்கள் முஸ்லிம்களுக்கு மட்டும் சொந்தம் என்று நாம் தான் சுருக்கி கொண்டோம். ஆனால் அல்லாஹ் திருமறையை சொல்கிறார், முகமது நபி மனித குலத்துக்கே சொந்தம் என்று திருக்குர்ஆன் அல்லாஹ் பறைசாட்டி இருக்கிறான், திருக்குர்ஆனை அறிவித்திருக்கிறான். ஆக முகமது நபியை இனிமேலாவது எல்லோருமாக கொண்டாடி அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகளை, அவர்கள் காட்டி தந்த சுனன்களை, அவர்கள் காட்டி தந்த நெறிகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கொண்டு வர வேண்டும். அருமையானவர்களே, சென்னையிலே ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே மிகப்பெரிய ஒரு புயல் ஏற்பட்டது. அந்த புயலிலே சிக்கிக் கொண்டவர்களை இஸ்லாமிய இளைஞர்கள் தன்னுடைய உயிரை உயிரை கொடுத்து காப்பாற்றினார்கள். யூனுஸ் என்ற ஒரு இளைஞர் புயலிலே சிக்கிக்கொண்ட ஒரு கர்ப்பிணி பெண்ணை காப்பாற்றி மருத்துவமனையிலே சேர்த்தார். அந்த கருப்ப அந்த பெண்ணுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த பெண்ணுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு அந்த பெற்றோர்கள் யூனுஸ் என்று பெயர் வைக்கிறார்கள், அவருடைய பெயரை வைக்கிறார்கள். அந்த குழந்தை ஒரு பெண் குழந்தை, ஆனால் இவருடைய இவர் ஆண் ஆணாக இருக்கிறார், யூனுஸ் என்று ஆணாக இருக்கிறார். இருந்தாலும் அவர் செய்த உதவிக்காக வேண்டி அவர் அந்த புயலிலே காப்பாற்றி மருத்துவமனையிலே சேர்த்து அந்த பிரசவம் நல்ல முறையிலே நிகழ்வதற்காக வேண்டி ஒத்துழைத்ததற்காக வேண்டி நன்றி கடனாக அவருடைய பெயரை அந்த குழந்தைக்கு யூனுஸ் என்று சூட்டுகிறார்கள் என்று சொன்னார். இப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களை பின்பற்றக்கூடிய ஒவ்வொரு தொண்டர்களையும் உருவாக்கினார்கள். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு உதவியாக இருக்கக்கூடாது, எல்லா சமூகத்துக்கும் உதவியாக இருக்க வேண்டும். மனிதர்கள் என்ற பார்வையிலேயே அவர்கள் வாழ வேண்டும். முஸ்லிம்கள் என்ற பார்வையிலேயோ மற்ற மதத்தினர்களுடைய பார்வையிலே வாழாமல் இவர்கள் மனிதர்கள் என்ற ஒரு பார்வையிலேயே வாழ வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு அழகிய சமூகத்தை இந்த உலகத்திலே உருவாக்கி சென்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அன்னாசு சவாசியத்துன் கஅஸ்னானில் முஷ்டி, மனிதர்கள் சீப்பின் பற்களை போன்று ஒற்றுமையானவர்கள். மனிதர்கள் சீப்பின் பற்களை போன்று ஒற்றுமையானவர்கள், நீங்கள் ஒற்றுமையாக வாழுங்கள் என்று சொல்கிறார்கள். சீப்பினுடைய பற்கள் இருக்கிறது, அது ஒற்றுமையா இருக்கும். சீப்பினுடைய பற்கள் மேலும் கீழுமாக முன்னும் பின்னுமாக இருந்தால் நம்முடைய தலையை கிழித்து விடும். சீப்பின் பற்கள் எப்படி சமமாக இருக்கிறதோ அதே போன்று மனிதர்கள் அனைவர்களும் சீப்பின் பற்களை போன்று சமமானவர்கள். அவர்களுக்கு இடையில எங்கே ஏற்றத்தாழ்வு இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திலே சமத்துவ கொள்கையை விதைத்தார்கள். இன்றைக்கு நாம் அறுவடை செய்து கொண்டிருக்கிறோம். முஸ்லிம்களிலே யாரும் எந்த வித்தியாசமும் இல்லை. முஸ்லிம்கள் அனைத்து மனிதர்களையும் சமமாக பார்க்க வேண்டும். அதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய முறையாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனா நகரத்தை எப்படி வெற்றி கொண்டார்கள்? மக்காவிலே இருந்துவிட்டு மதீனாவுக்கு வந்தார்கள். மக்காவிலே ஐம்பத்தி மூணு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இறுதியாக பத்து ஆண்டுகள் மதீனாவுக்கு வந்தார்கள். மதீனாவுக்கு வந்த பிறகு அவர்களுக்கு நிறைய தொண்டர்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள். அவர்களுடைய சீடர்கள் அதிகமானார்கள். எதன் மூலமாக அறிமுகமானார்கள்? பெருமானாரை எதன் மூலமாக நபியாக ஏற்றார்கள்? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், ஃபுத்திஹத்தில் மதீனத்து பி அஹ்லாக்கின் நபிய்யி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதீனா நகரம் வெற்றி கொள்ளப்பட்டது நபியினுடைய நற்குணத்தால் வெற்றி கொள்ளப்பட்டது என்று சொல்கின்றார்கள். மதீனாவை சுற்றி வாழ்ந்த மாற்று மதத்தினர்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள், மற்ற மதத்தினர்கள்லாம் முஸ்லிம்களாக மாறினார்கள், முகமது நபியுடைய தொண்டர்களாக மாறினார்கள் என்று சொன்னார். அவர்களுடைய அஹ்லாக், அவர்களுடைய நடைமுறைகளை பார்த்து அவருடைய உதவும் மனப்பான்மையை பார்த்து, அவர்களுடைய அன்பு நிலைகளை பார்த்துதான் மற்ற மதத்தினர்கள் எல்லாம் இஸ்லாத்துக்குள் வந்தார்கள். இன்றைக்கும் இஸ்லாம் இஸ்லாத்தை தழுவிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைக்கு அன்றைக்கு
லோகருக்கான பாங்கு, லோகருக்கான பாங்கு.
ஆ வாங்க சொல்லப்படுகிறது.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر.
அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்
لا إله إلا الله.
லா இலாஹ அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திலே ஒரு வித்தியாசமான தலைவராக வந்தார்கள். எல்லோருக்குமான தலைவராக வந்தார்கள். அவர்கள் முஸ்லிம்களுக்கான தலைவராக மட்டும் வராமல் உலகத்திலே வாழக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும், சொல்லப்போனால் அத்தனை உயிரினங்களுக்கும் தலைவராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய தோழர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள், உரையாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே ஜனாசத்து யகூதி, ஒரு யூத மதத்தை சார்ந்தவருடைய பிரேதம் எடுத்துச் செல்லப்படுகிறது. ஒரு யூதருக்கு இறுதிச் சடங்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தனக்கு அருகிலே வந்தவுடன் எழுந்து நின்றார்கள். அவர்களுடைய தோழர்களும் எழுந்து நின்றார்கள். அந்த பிரேதம் கடந்து செல்கிறது. தோழர்கள் கேட்டாங்க, அந்த ஜனாசா, அந்த பிரேதம் ஒரு முஸ்லிமுடைய பிரேதம் அல்லையே, ஒரு மாற்று மதத்துடைய பிரேதமாக இருக்கிறதே, நபியே நாயகமே, நீங்கள் ஏன் எழுந்தீர்கள், ஏன் மரியாதை செய்தீர்கள்? அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலக மக்கள் கேட்கும்படி ஒரு வார்த்தையை சொன்னார்கள். அலைசத்து நஃப்ஸா, அந்த செல்லக்கூடிய அந்த பிரேதம், அந்த ஜனாசா, அது ஒரு உயிர் இல்லையா என்று கேட்டார்கள். நான் உயிருக்குத்தான் மரியாதை செய்தேன், உடம்புக்கு மரியாதை செய்யவில்லை, உயிருக்கு மரியாதை செய்தேன். உயிர் எந்த மதத்தில் இருந்தாலும் அந்த மதத்திற்கு மரியாதை செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான மனித நேயத்தை எடுத்து காட்டினார்கள். ஒரு யூத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பாக ஒரு ஜுப்பாவை கொண்டு வந்து கொடுத்தார். அந்த ஜுப்பாவை தான் அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்து மகிழ்வார்கள், அதைத்தான் பயன்படுத்துவார்கள் என்று அவருடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம். ஆக நபிகள் நாயகம் வாழுகின்ற பொழுது மதத்தை பார்த்து வாழவில்லை, மனிதர்களை பார்த்து வாழ்ந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் மதத்தை பார்த்துதான் வாழுகிறோம். இவன் இன்ன மதம், இவன் இன்ன மதம் என்று அவனை ஒதுக்கக்கூடிய அளவுக்கு நாம் ஒதுக்குகிறோம், அவனை தள்ளக்கூடிய அளவுக்கு தள்ளி விடுகிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அனைத்து மதத்திற்குமான ஒரு வழிகாட்டியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். மக்காவிலிருந்து மதினாவுக்கு அவர்கள் பயணம் செய்கின்ற பொழுது அவர்களுக்கு பயண வழிகாட்டியாக ஒரு மாற்று மதத்தை சேர்ந்தவரையே தேர்ந்தெடுக்கிறார்கள் நபிகள் நாயகம். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது ஒரு மாற்று மதத்தினர், அவருடைய வீட்டிலே பணி செய்வதற்காக வேண்டிய தேர்வு செய்கின்ற பொழுது அவரும் ஒரு மாற்று மதத்தினர். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கால முழுக்க மாற்று மதத்தினர்களோடு தான் கடந்திருந்திருக்கிறார்கள், அவர்களோடு தான் நட்பு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மூலமாகத்தான் இந்த உலகத்திலே மனித நேயத்தை தூக்கி பிடித்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அத்தகைய மனித நேயம், மனிதன் மனிதனுக்கு மத்தியில் அன்பு செலுத்தக்கூடிய அந்த நிலைகள் இன்றைக்கு அருகி போய்விட்டன, இன்றைக்கு குறைந்து போய்விட்டன. இதன் காரணமாகத்தான் இன்றைக்கு மனிதர்களுக்கு மத்தியிலே எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ தேவையில்லாத வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆக அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திற்கு ஒரு ரஹ்மத்தாக, ஒரு அருள் கொடையாகத்தான் வந்தார்கள். ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே நாயகமே, உங்களை ஒரு அருள் பிளம்பாகவே இந்த உலகத்திலே நாம் அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டியிருக்கிறார். ஆக இந்த உலகத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்கு மட்டும் அருள் பிளம்பாக இல்லை, எல்லா மதத்தினத்துக்கும் எல்லா மதத்தினர்களுக்கும் ரஹ்மத்தாக அருள் பிளம்பாக இந்த உலகத்திலே வந்துதித்தார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். நபிகள் நாயகத்தை புகழ்வதால் அவர்களுக்கு போய் புகழ் சேரவில்லை, நமக்குத்தான் புகழ் வருகிறது. நபிகள் நாயகத்தை புகழ்வதால் அவர்களுக்கு புகழ் சேரவில்லை, நமக்குத்தான் புகழ் வருகிறது. ஹஸ்ஸான் இப்னு சாபித் என்ற கவிஞர் சொல்கிறார், மா இன் மதஹத்து முஹம்மதன் பிமகாலதி வலாக்கின் மதஹத்து மகாலதி பிமுஹம்மதி. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என் கவிதையிலே நான் புகழ முடியாது, பிறகு ஏன் நான் புகழுகிறேன் என்று சொன்னால், முகமது நபியை புகழ்வதால் என் கவிதைக்கு புகழ் வருகிறது, எனக்கு புகழ் வருகிறது, அதனால் நான் புகழ்கிறேன் என்று சொல்லி காட்டுகிறார். ஆக முகமது நபியை பற்றி நாம் புகழ்ந்து பேசுகின்றோம். அவர்கள் இந்த உலகத்திலே எல்லாருக்குமான ஒரு வழிகாட்டியாக வந்தார்கள் என்று அவர்களை நாம் போற்றி புகழ்கிறோம் என்று சொன்னால், இதன் மூலமாக நமக்கு புகழ் வர வேண்டும், நமக்கு சிறந்த வாழ்க்கை கிடைக்க வேண்டும். நாம் வாழுகின்ற பொழுது சலவாத்தை நாம் அதிகமாக ஓதுகிறோம் என்று சொன்னால் அந்த சலவாத்தின் மூலமாக நமக்கு சிறப்பு கிடைக்கிறது, அவர்களுக்கு கிடைப்பதை விட நமக்கு சிறப்பு கிடைக்கிறது. ஆகவே வாழும் காலமெல்லாம் முகமது நபியை பின்பற்றுவோம், அவர்கள் மீது முடிந்த அளவு சலவாத்துகளை சொல்லுவோம். அதன் மூலமாக இம்மையிலையும் மறுமையிலையும் எல்லா மக்களுக்கும் நன்மைகள் செய்து வாழக்கூடிய நல்லோர்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். வாஹிரு தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.